அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாகமணி கோவிலில் நேற்று வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன். வீடியோ வந்து இன்னைக்கு ஹஸ்த நட்சத்திரத்தில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தவாரி வந்து நடக்க போகுது, எல்லாரும் வாங்கன்னு சொல்லி நான் வந்து ஒரு ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன். அதுக்கான யாகம், அபிஷேகம், சங்காபிஷேகம் இது எல்லாமே வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என் கனவுக்கான விடையை வந்து கொடுத்துட்டாங்க. அவங்க என் மேலே எவ்வளோ அன்பாக இருக்காங்க, நான் அவங்க மேலே எவ்வளோ அன்பா இருக்கேன்னு சொல்றதை விட அம்பாள் வந்து என் மேலே எவ்வளோ அன்பா இருக்காங்கிறத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஆனந்த கண்ணீர்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து நேற்று அள வச்சுட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது வந்து இறை நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தான் இந்த விஷயங்கள் வந்து புரியும். அதனால வந்து இறை நம்பிக்கை இருந்தா இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். என் கனவு என்னன்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா போன மாசத்துல மாதவிடாய் 4ஆம் நாள்ல வந்து இருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது தீர்த்த குடம் இதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கையில வந்து ஒருத்தர் சூளத்தோட வச்சு கொண்டு வந்துட்டு இருக்காரு. அப்போ வந்து இந்த சூளத்தை வந்து என்கிட்ட கொண்டு வந்து இதை புடின்னு சொல்றாரு. ஐயோ நான் தொடக்கூடாது, உங்களை பக்கத்துல நான் நிற்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்றேன். இல்ல பரவாயில்ல நீ புடி அப்படின்னு சொல்றாரு. இல்லைன்னு சொல்றேன். இல்ல இந்த பிள்ளை மேல வந்து மஞ்சள் தண்ணியை ஊத்துங்க, அதுக்கப்புறம் வந்து சூளத்தை வந்து தொடலாம்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் எல்லாமே அம்மா சுத்தி இருந்த வயசானவங்கலாம் வந்து பாத்தீங்கன்னா இதை புடிமா புடிமான்னு சொல்றாங்க. நானும் வந்து வாங்கிடுறேன். இந்த கனவு வந்து நடந்துச்சு. நான் வந்து என் வீட்டுக்கார்ட்ட வந்து இந்த கனவை பத்தி சொல்லும் போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது நீ வந்து மாதவிடாய் நேரத்துல வந்து நம்ம வந்து சாமி கும்பிட முடியலன்னு உன் கனவுல வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 4 நாள் கூட நீ சுத்தமா இருந்தா பூஜை பண்ணுங்கிற மாதிரி சொல்றாங்களோ என்னமோன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் 5 நாள் வரைக்கும் நான் வந்து பூஜை ரூமுக்குள்ள போக மாட்டேன். சுத்தபத்தமா இருக்கும் பட்சத்துல நம்ம வந்து கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பட்சத்துல 4ஆம் நாள் வந்து வெள்ளிக்கிழமையா இருந்தா கூட சுத்தமா நல்லா வந்து நம்ம சுத்தமா ஆயிடுச்சுன்னு கன்ஃபார்ம் ஆனாதான் வீடு வாசல் பெட்ஷீட் தலைவாணி எல்லாமே துவைச்சதுக்கு அப்புறம் தான் வந்து கோவிலுக்கே நான் போவேன், பூஜை ரூமுக்குள்ளேயும் போவேன். அது வந்து என்னோட பழக்கம். இது வந்து நிறைய பெண்கள் வந்து இந்த மாதிரி கடைபிடிக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த கடமை வந்து மாற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நானும் யோசிச்சுப்பேன். ஆனா இந்த மாதிரி வந்து கனவு வருதுன்னு சொல்லிட்டு நான் வந்து நிறைய வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அந்த கனவை நானே மறந்துட்டேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து இந்த ஒரு ஃபீல்ட்ல வந்து நான் வந்து நின்றுட்டு இருந்தேன். நமக்கு வந்து இன்னும் வந்து 16 நாள் வந்து முடியல. ஆனா வந்து அப்பா வர சொன்னாருங்கிறதுக்காக, ஏன்னா முத நாள் தான் நைட்டு வந்து ஃபோன் பண்ணி நீங்க வரலாம், உத்தரவு வந்திருக்கு, ஆனா தீர்த்தம் மட்டும் நீங்க சுமக்க வேணாம், நீங்க வந்து கலந்துக்கங்க பூஜையிலன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது மாதிரி ஏற்கனவே ஒரு தடவை வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. அப்பயும் வந்து பங்காளி தீட்டுன்னு சொன்னப்போ பரவாயில்ல, அதான் அவங்க காலையில முடிஞ்சுட்டு நீ வரலாம்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் மட்டும் எங்களை வந்து எந்த ஒரு இதுக்குமே விட்டு தரவே மாட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து போகிறதுக்கு யோசிச்சுக்கிட்டு தான் 2 மனசாக தான் போன மாதிரி இருந்துச்சு. அங்கே போனதுக்கப்புறம் அந்த தீர்த்த கலசம் எல்லாமே வந்து என்கிட்ட கொடுத்தப்ப எனக்கு வந்து கண்ணுல தண்ணீரே வந்துருச்சு. அந்த தேங்காய்லாம் வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா தீர்த்த கலசம், அதை வந்து என்கிட்ட வந்து கொடுத்தாங்க, எல்லாருக்கிட்டையும் கொடுத்தாங்க. தீர்த்தம் சுமந்தவங்களும் கொடுத்தாங்க, எனக்குமே கொடுத்தாங்க. ஏன்னா நான் வந்து இங்கே ஒரு புள்ள நம்ம புள்ள தனியாக நிற்கக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க வீட்டில் ஒருத்தரை தான் எங்களை வந்து பார்க்குறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நான் உணர்ந்தேன். இது எத்தனையோ நான் உணர்ந்திருக்கேன். ஆனால் நேற்று வந்து எனக்கு இந்த கனவுக்கும் இதுக்கும் நான் எப்படி ரிலேட் பண்றேன் அப்படின்னா, நான் வந்து இப்படிதான் நின்றுட்டு இருந்தேன். அதே மாதிரி சூலத்தை வந்து வாங்கிட்டு வான்னு என்கிட்ட சொன்னாரு. அப்பா வந்து இந்த சூலம் வந்து சின்ன சூலம் ஒன்று இருக்கும், அதை வந்து வாங்கிட்டு வந்து யாகத்துல வைக்கிறதுக்காக கேட்டிருந்தாரு. அதை வந்து நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா என்கிட்ட சொல்லி நீ போய் சூலத்தை வாங்கிட்டு வான்னு சொன்னாரு. நான் கையில பிடிச்சோன்னே எனக்கு கையில வந்து நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து பயந்துட்டே தான் போய் கொடுத்தேன். அதே மாதிரி அந்த கலச தண்ணீரையும் வந்து என்கிட்ட கொடுக்கும் போது எனக்கு வந்து கண்ணுல தண்ணியே வந்துருச்சு. என் வீட்டுக்காரோட கேட்டார், எதுக்கு சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் எமோஷனல் ஆகுற அப்படின்னு. இல்லைங்க, நமக்கு எல்லாமே ஈஸியா கிடைக்கிறதுனால உங்களுக்கு அது சின்ன விஷயமா தெரியுதோ என்னமோ தெரியல, ஆனா எனக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா போன வருஷம் தீர்த்தம் எடுத்தவங்க கூட இந்த வருஷம் வர முடியல. ஆனா நம்ம வரக்கூடாதுன்னு நினைச்சு நம்ம ஒதுங்கி இருந்தோம், வீட்டுல கூட பூஜை பண்ணாம இருக்கோம். ஆனா நம்மள வந்து இவங்க வந்து இவ்வளவு அன்பா வந்து கூப்பிட்டு நமக்கு தரிசனம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். இதை பத்தி வந்து எங்க அம்மாட்ட நான் காலையில பேசிட்டு இருக்கும் போது எங்க அம்மா சொன்னாங்க, நீ போன மாசம் ஒரு கனவு கண்டியில அது மாதிரி வந்து தீட்டு வந்து ஒதுங்கி இருக்க, உன் கையில வந்து சூலாயுதம் கொடுத்தாங்கன்னு சொன்னேன், அதே மாதிரி இந்த கனவு வந்து உனக்கு வந்து பளிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் அந்த நிலைமையில தான் இருந்தேன், ஒதுங்கி தான் நின்னேன். ஆனா வந்து அப்பாவோட அந்த அன்புனாலையும் அந்த அம்பாளோட அருளாலையும் வந்து எனக்கு அந்த பாக்கியம் வந்து கிடைச்சிச்சு. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இந்த சங்காபிஷேகத்துல கலந்துகிட்டதும். இந்த சங்காபிஷேகத்துக்கு நான் வந்து 3 தடவை சுத்தி வந்தேன். 3 தடவை என்கிட்ட அந்த சங்கு வந்து கிடைச்சிச்சு. அந்த சங்காபிஷேகம் கொடுக்கும்போது அந்த ஐயர் வந்து சொன்னாரு, கீழே சிந்தாம போங்க, இது ரொம்ப புனிதமான நீர்னு சொன்னாரு. நிறைய பேர், சில பேர் அசால்ட்டா கூட வாங்கினாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து அது கையில வாங்கணும்னே அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த பாக்கியம் வந்து நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா என் கனவுக்கு வந்து அந்த அம்மா வந்து விடை கொடுத்துட்டாங்க. இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து இறைவனை வந்து நம்ம வந்து நெருங்குறோம் அப்படிங்கிறதுக்கு எனக்கு வந்து அடிக்கடி வந்து கனவுகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். இதை சொன்னா கூட வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் இந்த சாமியார் மாதிரி பேசுற அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் வந்து நான் நிறைய பேர்ட்ட பர்சனலா எனக்கு தெரிஞ்சவங்க என் குடும்பத்தார்ட்ட கூட நான் ரொம்ப வந்து share பண்ண மாட்டேன். இந்த மாதிரி விஷயங்களை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்ப நிறைய வந்து டிவி சீரியல்ல நிறைய சினிமாங்களை இப்ப வர சினி திரைப்படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீரியல்லாம் அதாவது கடவுளை வந்து ஒரு கிராஃபிக்ஸ் மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க, ஒரு மேஜிக் மாதிரி காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு ஆத்மார்த்தமாவே இல்லை, சாமி நாடகம் மாதிரியே கொண்டு போவாங்க. நார்மல் நாடகத்தை கூட சாமி வந்து எல்லாமே வந்து உடனே செய்யற மாதிரி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நம்மளோட மூட நம்பிக்கை திணிக்கிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் செய்யறாங்களே தவிர, இறைங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம மனசு சம்பந்தப்பட்டது. நம்ம மனசுல வந்து என்ன நினைக்கிறோமோ அதுவாதான் நமக்கு நடக்குங்கிறதுல நமக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த இடத்துக்கு வந்தவங்க, போன வருஷம் வந்தவங்க இந்த இடத்துக்கு வர முடியல. நான் வர முடியாதுன்னு நினைச்ச நானும் இந்த இடத்துக்கு வந்து நான் வந்து சாமி கும்பிட்றேன்னா அது வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன சொல்றதுன்னா, அந்த எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துக்கு போனா பணிவு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து கோவிலுக்கு போகும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல போய் கதை பேசுற ஒரு இடமாவும் ஒரு ஜாலியா இருக்கிற ஒரு இடமாவும் வந்து நினைப்பாங்க. ஆனா நான் வந்து இத்தனை வருஷம் போனாலுமே எப்பவுமே போகும்போது அந்த இடத்துல வந்து அதுக்குரிய மரியாதை, அந்த அனாவசியமான பேச்சுக்கள் இது எல்லாமே நாங்க பேச மாட்டோம். அவரா பேசினா மட்டும்தான் நாங்க வந்து உட்காந்து பேசுவோம். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து அனாவசியமான சில விஷயங்கள்லாம் வந்து கோவில்ல வந்து பேசவே மாட்டோம்.
இந்த மாதிரிலாம் நமக்கு நடக்கும்போது ஆண்டவன் வந்து நமக்கு வந்து துணையா வந்து இருக்காங்க. அந்த அம்பாளோட கருணை வந்து நமக்கு இருக்கு அப்படிங்கிறதுல எனக்கு வந்து எந்த சந்தேகமும் இல்லை. இப்பதான் வந்து அந்த தீர்த்த கலசத்தை வந்து கொடுக்கும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுலேருந்து தண்ணியே வந்துருச்சு. அந்த அம்பால தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். உனக்கு வந்து என் மேலே எவ்வளோ அன்பு, நான் வந்து என்ன கடன் பட்டிருக்கேன் உன்கிட்ட, எப்படி வந்து நான் தீர்க்க போறேன் இந்த கடனெல்லாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தேன். எல்லாமே ஈஸியாக கிடைக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அதோட அருமை தெரியாதும்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா இழப்புக்கு பிறகு எனக்கு கிடைச்ச ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஈஸியாக எடுத்துக்கிட்டதே கிடையாது. எனக்கு கிடைச்ச எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு தான் கிடைச்சிது. இப்போ வேணால் நான் சொகுசாக வந்து ஈஸியாக உட்காந்துட்டு சொல்லலாம், நாங்கள் வந்து இப்படி வந்தோம் போனோம்னு ஒரே லைனில் சொல்லலாம். அது ஆனால் அதுக்காக நாங்கள் அடையிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம். இந்த கோவில்னு ஒன்று இல்லை அப்படின்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரொம்ப அனாதை மாதிரி ஃபீல் பண்ணியிருப்போம் ஒரு நேரத்தில். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் மட்டும் இல்லை அப்படின்னா எங்கள் நிலைமை எப்படி இருந்திருக்கும்னே தெரியாது. அதாவது சாமி கும்பிட்றவங்க தான் எல்லாம் நடக்குமா, சாமி கும்பிடாதவங்களுக்கு எதுவுமே நடக்காதா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. சாமி கும்பிடாம சாமி நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் நல்லது நடக்கும், அது அவங்கவுங்க எண்ணத்தை பொறுத்து தான். ஆனால் சாமி கும்பிட்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோதனை வந்தாலும் எப்படி நல்லது நடக்கும்னா, நம்ம வந்து தடுக்கி கீழே விழுவும் போது யாருமே வந்து நமக்கு இல்லையே நினைக்கும் போது கூட நமக்கு வந்து கை தூக்கி விட ஏதாவது ஒரு ரூபத்துல யாராவது ஒருத்தர் வந்து நிற்பாங்க இல்லையா, அதுதான் வந்து கடவுள் நம்புறவங்களுக்கு அந்த கடவுள் வந்து கண்டிப்பா செய்வாரு. அதான் என்னோட இறை நம்பிக்கைன்னு நான் நினைக்கிறேன். கடவுள் வந்து நேரா வந்து சூலத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து 10 கை 12 கையெல்லாம் வச்சு நமக்கு வந்து தரிசனம்லாம் காட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல இப்ப இந்த குடும்பம் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு இல்லையா, இந்த குடும்பம் வந்து எங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுங்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து நமக்கு எது யாருன்னே தெரியாது. ஆனா ஒரு நேரத்துல நமக்கு வந்து சின்ன ஒரு ஆறுதலா இருந்திருப்பாங்க, சின்ன ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. அங்க போய் நமக்கு சில விஷயங்கள் நடக்குதுங்கும் போது நமக்கு அதுக்கு நன்றியா இருக்க இருக்க அந்த நன்றி கடனுக்கு அந்த அம்பாலே வந்து இறங்கி வருவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லைங்கிறதா நான் சொல்ல வரேன். உங்களுக்கு இந்த யாகம், இந்த அபிஷேகம், இந்த ஆராதனை இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா டீட்டெயிலாக காட்டியிருக்கேன். நல்லா வந்து சாமியை வந்து வேண்டிக்கோங்க. இந்த யாகம் வளர்க்குறதே வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகங்களுக்கும் நம்ம வந்து பூஜை பண்ணி அவங்களுக்கு உரிய தானியங்களை வந்து நம்ம வந்து அக்னியில செலுத்தி இந்த மாதிரி வந்து எந்த ஒரு தோஷமும் இருக்கக்கூடாது, எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றோம். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யும் போது நமக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம வீட்டில் வந்து நடக்கும். அதே மாதிரி நான் எதிர்பார்க்காத நேரத்துல எனக்கு வந்து அம்பாளோட அந்த கருணையை வந்து காட்டினதுக்கு ரொம்ப ரொம்ப அந்த அம்பாளுக்கும் அந்த குடும்பத்தினருக்கும் அந்த ஐயாவுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கா, இந்த மாதிரி கனவு வந்து பலிச்சிருக்கா, நீங்க வந்து ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகும்போது அந்த கோவிலோட அம்பாளோட அனுகிரகம் உங்களுக்கு ஏதாவது கிடைச்சிருந்தா கண்டிப்பா வந்து comment ல சொல்லுங்க. ஏன்னா நான் போற கோவில் தான் வந்து சக்தி வாய்ந்ததுன்னு நான் சொல்லலை. நான் போறது இந்த இடத்துக்கு போனப்பதான் எனக்கு இறை நம்பிக்கை வந்துச்சு. நான் அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து இங்கேயே நான் வந்து சாமி கும்பிட்டேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள்ல ஒவ்வொரு கடவுள் வந்து அவங்கவுங்களுக்கு அனுகிரகம் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு குலதெய்வத்தோட அருமையே வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு ஒரு குரு மாதிரி இந்த கோவில். அதாவது நமக்கு ஞானம் கிடைச்சது வந்து பார்த்தீங்கன்னா போதி மரத்தடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த வேப்ப மரத்தடி இந்த புற்று மண்ணுக்கு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த ஆன்மீகத்துக்குரிய அந்த ஞானமும் அந்த அறிவும் வந்து கிடைச்சது. அதனால தான் நான் சொல்ல வரேன், உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோவில் இருக்கு அப்படின்னா அந்த அம்பாலோ அந்த சிவனோ அந்த பார்வதியோ அந்த முருக கடவுளோ யாரா இருந்தாலும் நீங்க வந்து comment ல வந்து கண்டிப்பா சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இறை நம்பிக்கைங்கிறது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பகிர்ந்துக்கிறது, அதே மாதிரி ஒவ்வொருத்தர் அனுபவத்தை பகிர்ந்துக்கிறது, அதுதான் வந்து இறை நம்பிக்கை. நம்ம கோவிலுக்கு போகும்போது நமக்கு வந்து நீங்க நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, முன்ன பின்ன தெரியாதவங்க நமக்கு வந்து ஏதாவது ஒண்ணு வந்து நல்லது சொல்லும் போதும் நல்ல அறிகுறி சொல்லும் போதும் நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நமக்கு தெரிஞ்சவங்களை விட நமக்கு தெரியாதவங்க வந்து ஏதாவது நம்ம கிட்ட சொல்லும் போது அதுக்கான பவர் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அது வந்து அந்த அம்பாலே நமக்கு வந்து அனுப்பி வச்சு சொன்ன மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கோவில்ல வந்து எனக்கு நடந்திருக்கு. நீங்களும் வந்து அந்த மாதிரி அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவுக்கு like பண்ணுங்க. இந்த பூக்கள், இந்த அலங்காரம், இந்த வெள்ளி கிரீடம், அந்த செம்பருத்தி பூ, அந்த புற்று மண்ணில் இருக்க மஞ்சள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனா இருந்துச்சு. நான் வந்து இந்த கோவிலுக்கு நான் விரதம் இருக்கல, மாலை போடல, தீர்த்த குடம் எடுக்கல. ஆனா வந்து எனக்கு வந்து இந்த அம்பாள் எனக்கே வந்து இவ்வளோ கருணை காட்டும் போது இதுக்கு இன்னும் சிரத்தையா இருக்க பக்தர்களுக்கு, இன்னும் வந்து உண்மையா இருக்க பக்தர்களுக்கு, இன்னமும் வந்து அவங்க கிட்ட வந்து ரொம்ப வந்து அவங்களே அர்ப்பணிச்ச பக்தர்களுக்கு இந்த அம்பாள் வந்து எவ்வளவு செய்வாங்கங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா வந்து எல்லோருக்குமே இறைவன் வந்து நல்ல வழி காட்டுவாரு. நம்ம மனசை பொறுத்தது, நம்மளுடைய அந்த எண்ணங்களை பொறுத்தது தான் வந்து நம்ம நல்லபடியா இருக்கிறது. இது வந்து அந்த நாகசக்தி பீடத்துல அமர்ந்து ஐயா வந்து நேற்று வந்து ஆசீர்வாதம் வந்து பண்ணாங்க எல்லாருக்குமே. எனக்கும் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து அந்த தீர்த்தம், அந்த பால், அபிஷேக பால், அதுக்கப்புறம் அந்த புற்றுமண், இந்த பிரசாதங்கள்லாம் கொடுத்து நல்லபடியா வந்து நாங்களும் வந்து வாங்கிட்டு சந்தோஷமா வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு நல்லபடியா வீட்டுக்கு வந்துட்டோம். யாகத்துல வந்து ஜோதியில வந்து நாகம் வந்து காட்சி அளிச்சது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த அம்பாளோட அழகையும் அருளையும் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. Thank you.